இந்த முதன் முதலாக நம்முடைய தலைவர் ஆசிரியர் பேசுகிறார் அதற்கான சந்தர்ப்பத்தை உண்டாக்கிய பன்றிகளுக்கு மகாவிஷ்ணு அவதாரம் தப்பான திடீர்னு ஒரு மகாவிஷ்ணு அவதாரம் வந்தது ஓ இதுக்காக தான் இந்த கூட்டம் போட்டிருக்காங்க பத்து அவதாரம் முடிஞ்சது பத்தாவது அவதாரம் அது தெரியாது என்று சொல்லி கொண்டிருக்கும் போது ஒரு குட்டி அவதாரம் இப்படி வந்து பேசுச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள் இன்னும் இப்படி பல அவதாரங்கள் இருக்கு நம்ம ஊர்ல அவதாரம்னா அது நல்லது இல்லை தொண்ணூத்தஞ்சு வயதுல தந்தை பெரியார் மூத்திர சட்டியை தூக்கிட்டு எதுக்காக மனித தானே அந்த மனித நேயத்தையே கொச்சைப்படுத்த ஒரு தான் பேசுறாங்க மனித நேயத்தை கொச்சைப்படுத்துவது ஆன்மீகம் என்பதை இது தந்தை பெரியாருடைய அரசு திராவிட மாடல் அரசு இதெல்லாம் அலட்சியப்படுத்த முடியாது நினைக்காதீங்க இதெல்லாம் அனுமதித்தால் இந்த மூட நம்பிக்கைகளை அனுமதித்தால் அந்த லாபம் யாரை போய் சேரும் என்றால் இந்த சண் பரிவார கூட்டத்திற்கு தான் போய் சேரும் மறந்துவிட மூட நம்பிக்கை வளர்ந்தால் அந்த பலனை சங் பரிவார்களும் பிஜேபி தான் அனுபவிக்கும் நீங்கள் மறந்துவிடக் தலைவர் ஆசிரியர் அவர்கள் உட்பட அனைவருக்கும் வணக்கம் டாக்டர் தீபக் அவர்கள் பேசுவதற்கு பின்னாலே நாம் பேச வேண்டுமா என்ற ஒரு நிகழ்ச்சியோடு ஒரு நாள் இருக்கின்றேன் அந்த வழி அவருக்கு தெரியும் வழி உள்ளவர்கள் புலம்புவது போலம்புவதுதான் உண்மையான வழி இத்தகையவர்களை இழிவுப்படுத்துகின்ற மனிதர்களும் இருக்கிறார்களே நினைச்சு பாருங்கள் இங்கேதான் தந்தை பெரியார் அப்படி நினைவுக்கு வருகிறார் புதுசா மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்திருக்காரு உங்களுக்கு தெரியுமா மகாவிஷ்ணு பண்ணி அவதாரமும் எடுத்திருக்காரு நான் சிரிப்புக்கா சொல்லுவேன் மகாவிஷ்ணு வராக அவதாரம்னா பண்ணி அவதாரம் அப்படி ஒரு அவதாரம் ஒரு கல்விக்கூடத்தில் கூடத்தில் பேசியதை பற்றி இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால் நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எல்லா வீதிகளுக்கும் சென்று பத்து வயது முதல் தந்தை பெரியார் கருத்துக்களை முழங்கியவர் ஆனால் இந்த இடத்துல முதன் முதலாக நம்முடைய தலைவர் ஆசிரியர் பேசுகிறார் அதற்கான சந்தர்ப்பத்தை உண்டாக்கிய பன்றிகளுக்கு மகாவிஷ்ணுடைய ஆதாரம் தப்பாக நினைக்காது அதே மாதிரி நண்பர் தோழர் அண்ணாமலை அவர்கள் ஆசிரியர் தேதி ஒன்று வாங்கி கொடுங்க நான் சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு பல முறை சொன்னார் சரியான சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அந்த வாய்ப்பை பெற்றுத்தர முயற்சிக்கின்றேன் என்று சொன்னேன் ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் இப்படி நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இவ்வளவு எழுச்சியான ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய தோழர் அண்ணாமலை அவர்களுக்கும் அவருக்கு துறையாக இருந்த தோழர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துகின்றேன் நினைச்சு பாருங்கள் தந்தை பெரியார் கடவுளை கற்பித்தான் முட்டாளினார் அவன் மன்னிச்சிடலாம் ஆத்மா மோட்சம் நரகம் மறுபிறப்பு பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவனே அயோக்கியன்னார எவ்வளோ சரின்னு தெரியுது அவங்களுக்கு முட்டால கூட மன்னிச்சிடலாம் அயோக்கியனை மன்னிக்க முடியாது அந்த பணியை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிருக்கு நல்லா நினைச்சுப்பாரு சித்தர்களுடைய கருத்தை தான் நான் சொன்னேன்னு சொல்றாரு சித்தர்கள் பாட்டை கூட ஒழுங்காக படித்ததில்லை கறந்தபால் முளைப்புகா கடந்த வெண்ணை மோர் புகா உதிர்ந்தபோல் விழுந்தகாய் மீண்டு போய் மரம்புகா இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே இதுதான் சித்தர் பாடல் இப்போ இந்த மகாவிஷ்ணு அவதாரம் இருக்க அது சித்தர் பாடல்கள் படிச்சுதான் சொல்லுது இந்த பாட்டை படிச்சிருந்தா மறுபிறவை பற்றி பேச முடியுமா பிறப்பவர் இல்லை இல்லை இல்லையேங்கிறார் யார் சித்தர் ஞான வெட்டி அவர் பாட்டு பாடுற அவரும் சித்தர் தான் சாஸ்திரம் பார்த்து பிறந்தாலாம் சாஸ்திரம் பார்த்து சமைந்தாலாம் சாஸ்திரம் பார்த்த பார்ப்பன பெண்கள் தாலி இருப்பது என் ஞான பெண்ணே இன்னும் சித்தர் பாடல் தான் ஒழுங்கா சித்தர் பாடல் பாடதையும் தெரிஞ்சுக்கல ஏதோ கூப்பிட்டாங்க ஆனால் ஒரு பின்னணி இருக்கு நீ சாதாரண நினைக்காதீங்க நாள் ஆஸ்திரேலியா இருக்கிறாரு மறுநாள் ஒரு மணிக்கு சென்னை விமான நிலையத்திற்கு நான் வருவேன் அப்படி என்று சொல்லக்கூடிய துணிவு இருந்து வந்தது சாதாரணமா அலட்சிப்படுத்த முடியாது அதுக்கு ஒரு பின்புணம் இருந்திருக்கணும் அதை நம்முடைய காவல்துறை கண்டுபிடிச்சிடும் சந்தேகமே கிடையாது நினைச்சு பாருங்க இவ்வளவு வேதனை மனித நேயம் வேணாமா வேண்டாமா தொண்ணூத்தஞ்சு வயதுல தந்தை பெரியார் மூத்திர சட்டியை தூக்கிட்டு அலைஞ்சாரு எதுக்காக மனித நேயத்திற்கு தானே அந்த மனித நேயத்தையே கொச்சைப்படுத்துவது ஆன்மீகத்துக்கு தான் பேசுறாங்க மனித நேயத்தை கொச்சைப்படுத்துவதுதான் ஆன்மீகம் என்பதை திருவாளர் மகாவரசு கொடுத்துட்டார் நினைச்சு பாருங்க இது தந்தை பெரியாருடைய அரசு திராவிட மாடல் அரசு பாராட்ட வேண்டியதை இந்த தலைவர் பாராட்டுவார் சுட்டி காட்ட வேண்டிய சுட்டி காட்டுவார் சுட்டியும் காட்டுவார் இது திராவிட கழகத்திற்குள்ள தனித்தன்மை நாங்கள் ஓட்டு கேட்க போகிறது பல இடங்களில் அரசு விழாவுக்களை பூஜை நடக்குது அதை பத்தி விடுதலை கண்டித்து நாங்க அப்பதான் திராவிட மாடல் அரசு என்றால் தனித்தன்மை உண்டு இந்த செய்தி வந்த உடனே கல்வி அமைச்சர் நேரடியாக சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடம் போறார் உடனே நடவடிக்கை எடுக்கிறாரு இந்த மகாவிஷ்ணு கேட்கிறேன் உன்னுடைய தலை விதிப்பொடி அங்க போய் பேசணும்னு இருக்கு உன்னுடைய தலைவிதிப்பொடி விமான நிலையத்தில் காவல்துறை உடனே கைது கொள்ள முன்னே இருக்கு உன்னுடைய தளபதிப்படி ஜெயிலில் கம்பி இருக்கு அப்படிதான் அர்த்தம் அதுக்கு நல்லா நினைச்சு பாருங்க ஒரு நிகழ்ச்சி என்ன ஆசிரியர் பேசணும் திருவண்ணாமலையில் கிரிவலம் பகுதியில் ஒரு பெண்ணு சாமியாடி குறிச்சுருந்து பெரிய செய்தி நிறுத்தி ஆசிரியர்கள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் பார்க்க போகிறார் நாங்களும் கூட போயிருந்தோம் எப்பொழுதுமே ஆசிரியர் உடனே கலைஞர் அவர் என்ன வேறு நீ தான் அதிகமாக தமிழ்நாடு பூரா சுற்றி வந்துட்டுருக்கீங்க கலைஞர் அவரை என்ன சொல்லுங்க பார்த்து அவர் கட்சி சம்பந்தமான பல விஷயங்களையும் சொல்லுவார் பல பொது விஷயங்களும் பேசுவார் இன்னொரு செய்தி திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணு ஒரு குலுசை கட்டிக்கிட்டு மந்திரம் சொல்றேன் என்ன கொடுக்குறேன்னு ஆடி பாடி ஒரே பெரிய கூட்டத்தை கூட்டிடுச்சிங்க சாராய சாராயத்தை குளிச்சுக்கிட்டே போதை தானே பக்திங்கிறது உடனே தான் கலைஞர் தொலைபேசி சொல்றாரு அந்த மாவட்ட தலைவர் கலெக்டர் பேசுறாரு தான் கருணாநிதி பேசுறேங்கிறாரு அவர் வெட விடுத்து போயிட்டாரு என்ன இந்த மாதிரி திருவண்ணாமலையில் நடந்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியுமா நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் நடப்பது திமுக ஆட்சி ஞாபகம் மாலையில் துண்டகான வேட்டைகான கூட அறங்காலி இதெல்லாம் அலட்சியப்படுத்த முடியாது விளையாட்டு நினைக்காதீங்க இதெல்லாம் அனுமதித்தால் இந்த மூட நம்பிக்கைகளை அனுமதித்தால் அந்த லாபம் யாரை போய் சேரும் என்றால் இந்த சண்பரிவார் கூட்டத்திற்கு தான் போய் சேர மறந்து விடாதீர்கள் இப்படி நிகழ்ச்சி நடந்தவுடனே உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக அணி ஒரு மாநில அளவில் ஒரு கூட்டம் நடத்தி கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றதற்காக திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய உலக மார்ந்த பாராட்டு இளைஞர்கள் அப்படி தயார் பண்ணணும் ஆன்மீக வளர்ந்தால் அது எங்கே கொண்டு போய் விடும் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு அந்த முறையில் இது பெரியார் மண்ணு ஒரு சக்தி இருக்கு இப்படி ஆழ விட்டு பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க அவருக்கு என்ன தைரியம் வந்துச்சு நல்லா நினச்சி பாருங்க அதனால நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய பொதுச்செயலர் அருண்ராஜ் சொன்னார் விஞ்ஞான கருவி விஞ்ஞானத்தை பயன்படுத்தி அஞ்ஞானத்தை இந்த சாய்பாபா கை அசைவில் வந்துச்சா டிவி நல்லா நினைச்சு பாருங்க எவ்வளோ கஷ்டம் நூறாண்டு பாடுபட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் பகுத்தறிவு வெளிச்சத்தை கொடுத்த இயக்கம் நீங்கள் ஒரு நிமிடத்தில் காலி பண்ணிருக்கீங்களே தனிப்பட்ட முறையில் பேசுகின்ற பொழுது பகுத்தறிவு பேசுறீங்க முதலாளிகள் இவற்றையெல்லாம் நாம் நிறுவனம் செய்தாக வேண்டும் மூடநம்பிக்கை வளர்ந்தால் அந்த பலனை சங் பரிவாரங்களும் பிஜேபி தான் அனுபவிக்கும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது ஆகவே அருமை தோழர்களே திராவிடக் கழகம் உடனடியாக எந்த பல பேர் வந்து இணையதளத்தின் மூலமாக கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க இணையதளத்தின் மூலமாகவும் கருத்து சொல்லட்டும் வீதிக்கு வந்தும் கருத்து சொல்லுகின்ற ஒரே ஒரு இயக்கம் இந்த திராவிடக் கழகம்தான் ஆசிரியர் உரையாற்றுவார் நன்றி வணக்கம்